அஸ்ஸலாமு அலைக்கும், hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டிஷ் தான், நார்த் இந்தியன் டிஷ்ஷு. இது வந்து நான் ஃப்ரை பண்ணுறதை பார்த்துட்டு எல்லோரும் பானிபூரின்னு தான் நினைப்பீங்க. கண்டிப்பாக பானிபூரி கிடையாது, ஒரு சூப்பரான டிஷ்ஷு. எங்கள் எல்லாத்துக்கும் ரொம்பவே பிடிச்ச டிஷ்ஷு என்னன்னு பார்த்தோன்னா thahi poori. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸ்வீட்டாக, காரமாக, டேங்கியாக எல்லா டேஸ்ட்டுமே இதில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ நம்ம எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். நான் வந்து ஒரு 3லேருந்து 4 உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஹாஃப் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நான் ஒரு சின்ன வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் இப்போ நல்லா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கையில் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. மசாலாவில் வந்து உப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்றதை ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. நல்லா மசிச்சு விட்டு தனியாக இப்போ எடுத்து வச்சுக்கலாம். அப்புறமா வந்து நான் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பூரி, அப்புறம் ஒரு பவுல் நிறையா நான் வந்து தயிரை வந்து சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஓமப்பொடி, வெங்காயம், கேரட்டை வந்து துருவி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து டொமேட்டோ கெச்சப் இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோதான் இதுக்கு தேவையான ஐட்டம்ஸ். இதை எல்லாத்தையும் வந்து இப்போ நம்ம அசம்பிள் பண்ணிடலாம். சூப்பரான ஒரு டெசர்ட் மாதிரி இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் ஒரு ஒரு பூரியாக உள்ள நடுவில் வந்து உடச்சி விட்டுக்கிறேன். உடச்சி விட்டு எல்லாத்தையும் மொத்தமாக நீங்கள் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அசம்பிள் பண்ணால் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ரொம்பவே ஈஸியான டிஷ்ஷும் கூட, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம உடச்சி வச்சுருக்க அந்த பூரிக்குள்ளே நம்ம மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் நம்ம இப்போ உள்ளே சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்ஸ் முடிஞ்சு இதுக்கப்புறமா நம்ம டொமேட்டோ கெச்சப் எடுத்து வச்சோம் இல்லையா, அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவு எல்லா பூரியிலையும் கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே நம்ம சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வந்து துருவி வச்சுருக்கோம் இல்லையா கேரட், ஃப்ரெஷ்ஷான கேரட்டாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். துருவி வச்சுருக்க கேரட்டை அதில் கொஞ்சம் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா நம்ம சர்க்கரை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கேர்டு, அதையும் நம்ம இப்போ உள்ள ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றிடலாம். நீங்கள் கேர்டு வந்து இன்னுமே அதிகமாக கூட ஊற்றிடலாம். நான் வந்து நோம்புக்கு ரெடி பண்ணுறதுனால நோம்பு திறக்கிற டைம் வரை அது இருக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் தான் நான் வந்து தயிர் சேர்த்துக்கிட்டேன். லாஸ்ட் டைமில் வந்து நான் தயிர் நிறையவே ஊற்றிக்கிட்டேன். இந்த மாதிரி தயிர் நிறைய ஊற்றிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் கேரட்டு ரெண்டையுமே நல்லா மேலே போட்டு விட்ருங்க. போட்டு விட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க டொமேட்டோ கெச்சப் மறுபடியும் இன்னொரு டைம் போட்டுட்டு மேலே நம்ம ஓமப்பொடி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம இப்போ சேர்த்துடலாம். லாஸ்ட்டாக வந்து 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் தயிரை மேலே சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தூவி நீங்கள் சர்வ் பண்ணலாம். ஒரு சூப்பரான டெசர்ட்டு. இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே இதில் இருக்கும். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். தயிர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். நாங்கள் எங்கள் வீட்டில் எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். அவ்வளோதான். இதோட இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். நாங்கள் வந்து iftar உக்கு இந்த டெசர்ட் வந்து எடுத்துக்கிட்டோம். அவ்வளோ சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை என் கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.